Love you sir. என்ன Dhanush sir fans ரெடியா? கொடி பறக்குதா? We are very happy to welcome our நடிப்பின் அசுரன் Dhanush அவர்கள்.
ஓம் நம சிவாய. கலிகாலம் இது, இது கலிகாலம். வெறுப்பு ஓங்கி நிக்கிற காலம். Hate is thriving, negativity is selling. இப்படி ஒரு காலகட்டத்தில் சேகர் கமுலா மாதிரி ஒரு ஆளை பார்த்தது என் பாக்கியம். சத்தியமா சொல்றேன், சுத்தமான மனுஷன், ஒயிட், பியூர் ஒயிட். ஒரு ஏஞ்சல் வானத்திலிருந்து இறங்கி வந்திருந்தா அது சேகர் கமுலா. ஆனா ரொம்ப இன்னசென்ட், அப்பாவி. எனக்கு அவர் பார்க்கும் போதெல்லாம் தோணும், என்னடா இப்படி ஒரு புள்ளைய பெத்தி இவங்க அப்பா அம்மா இந்த உலகத்துல விட்டுட்டாங்களே, இந்த மனுஷன் எப்படி இங்க பொழைக்க போறாரு அப்படின்னு தான் தோணும். ஆனா ஒண்ணு சொல்றேங்க, இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனாலதான் இன்னும் மழை பெய்யுது. அந்த மழையில தான் நம்ம எல்லாம் செழிச்சிட்டு இருக்கோம். சார், நான் நிறைய டைரக்டர்ஸோட வேலை பண்ணிட்டேன். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா மொழியிலையும் வேலை பண்ணிட்டேன். நிறைய டைரக்டர்ஸை பார்த்துட்டேன். ஒரு டைரக்டரா நீங்க சூப்பர் தான், பட் அதை தாண்டி ஒரு மனுஷனா உங்களை தெரிஞ்சதுல, உங்க கூட பழகுனது எனக்கு ஒரு பிளெஸிங்.
நான் கோவிட் டைம்ல கிரேமேன் ஷூட்டிங்ல இருக்கும்போது எனக்கு கதை சொன்னாரு சேகர் கமுலா சார். ஒரு வீடியோ கால்ல 20 மினிட்ஸ் கதை சொன்னாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே சார் பண்றேன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் ஆளை காணோம். 2 இயர்ஸா கதை எழுதுறாரு எழுதுறாரு எழுதுறாரு, ஸ்கிரீன் பிளே பண்றாரு பண்றாரு பண்றாரு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு கதை சொல்றாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. Extraordinary. I was very impressed. ஆனா இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ பெரிய கதை, இவ்வளோ பெரிய ஸ்கேல் இவர் ஹேண்டில் பண்ணிடுவாரா? எனக்கு அவரை பத்தி முன்னாடி தெரியாது. அப்படின்னு சேகர் கமுலா யாரு அப்படின்னு விசாரிச்சா எல்லாரும் சேகர் கமுலா சேகர் கமுலா வா வா வான்னு பயங்கர பில்டப். சரி, ஸ்கிரிப்ட் சூப்பரா இருக்கு, சூப்பர் டைரக்டர்னு சொல்றாங்கன்னு அவரை நம்பி போனதுக்கு திருப்பதி அடிவாரத்துல நடு ரோட்ல உச்சி வெயில்ல கீழே உக்காந்து அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்க விட்டார். ஆனா அப்படி கையை நீட்டி பிச்சை எடுக்கும் போது தான் நமக்கு புரிஞ்சுது நம்ம ஓடிட்டு இருக்கிற ஓட்டம்லாம் எவ்வளவு அர்த்தமில்லாதது அப்படின்னு. இங்க அவ்வளோ போட்டி, அவ்வளோ பொறாம, அவன் நல்லா இருக்க கூடாது, இவன் நல்லா இருக்க கூடாது. முன்னாடிலாம் நம்ம பெரிய ஆளாகணும்னு உழைப்போம், நம்ம நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு உழைப்போம். இப்பெல்லாம் அடுத்தவன் உழைப்பை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவன் பேரை எப்படி கெடுக்கிறதுன்னு தான் எல்லாரும் உழைக்கிறாங்க. ஒரு வாட்டி இப்படி கை நீட்டி பாருங்க, அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லல, அந்த மாதிரி யார் பண்றாங்களோ அவங்கள சொல்றேன். ஒரு வாட்டி இப்படி கை நீட்டி அம்மா தாயேன்னா திங்கிற ஒருவேளை சோத்துக்கும் மழை வெயில்னு ஒதுங்குற கூரைக்கும் எவ்வளவு நன்றியோட நம்மளாம் இருக்கணும்னு புரியும். ஒரு என்லைட்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. இதுக்கு முன்னாடி காசியில ஒரு வாட்டி எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. ஹரிச்சந்திர காட்னு இருக்கும், அங்கதான் பிணங்களெல்லாம் எரிப்பாங்க. ராஞ்சனா பட ஷூட்டிங் அப்போ என்ன அங்க ஒரு 45 நிமிஷம் ஒரு 15 பிணங்கள் என்ன சுத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல நிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. கேமரா எடுத்துட்டு தூரமா போயிட்டாங்க. நான் மறந்தே போயிட்டேன் ஷூட்டிங்னு. ஏன்னா அவங்க எங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க ஏதோ ரிவர்ல, கங்கா நதியில அப்படியே போட்ல போயிட்டாங்க. என்னையே மறந்துட்டேன். அப்படியே அமைதியா அப்படி நின்னுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிம்மதியை நான் உணர்ந்ததே இல்லை என் லைஃப்ல. எல்லாமே மாயைன்னு அங்க நிற்கும் போது ரொம்ப அழகா புரியும். அந்த மாதிரி ஒரு என்லைட்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல திருப்பதி அடிவாரத்துல உங்க மூலமா கிடைச்சது சார். Thank you. Kubera ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம், ரொம்ப ஸ்பெஷலான படம். தமிழ் படம், தெலுங்கு படம், ரெண்டு லாங்குவேஜ்லயும் தனித்தனியா எடுத்த படம். இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான படம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப கான்பிடண்டா இருக்கேன். என்னை நம்பி பார்க்கலாம்.
Nagarjuna sir, உங்க கூட ஒர்க் பண்றது ஒரு பெரிய ஆனர். உங்க படங்கள்ல எனக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு இப்போ ஒரு கோட் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. நான் அப்படி சொல்லவே இல்லை, அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. என்னை பத்தி எப்பயுமே ஏதாவது ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது அந்த மாதிரி ஒரு உருட்டு தான். ஆனா இந்த ஆடியோ லான்ச்ல நானே டைரக்டா என் வாயால இங்கேயே சொல்றேன், உங்க கூட வேலை செஞ்சது ரொம்ப பெரிய ஆனர். உங்களுடைய படம் உதயம், சிவா நினைக்கிறேன் தெலுங்குல, கீதாஞ்சலி, இதயத்தை திருட தமிழ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அந்த சைக்கிள் செயின் ஃபைட் எங்க கூட வந்தது, அதை பத்தி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஸ்பாட்ல. He's such a simple man, grounded man, classy man, so humble. Thank you so much sir. I learned so much from you. Thank you for a great experience. Thank you sir. அடுத்து rashmika. Rashmika ரொம்ப சின்சியரான ஆக்டர், ஆனஸ்டான ஆன்சர். நானும் rashmikaவும் நிறைய இந்த படத்துக்காக ஒரு சில டஃப்பான லொகேஷன்ஸ்ல வேலை செய்ய வேண்டியதா இருந்தது. குப்பையில, குப்பை லாரியில, குப்பை கிடங்குல, சாக்கடையில, எல்லா இடத்துலயும் விழுந்து புரண்டு நானும் rashmikaவும் போய் அப்படியே மெதுவா சேகர் சார்ட்ட கேட்போம். சேகர் சொல்லுவாரு, நீங்க ரெண்டு பேரும், அவர் இங்கிலீஷ்ல சொல்லுவாரு, தமிழ்ல சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் அப்படியே குப்பை லாரியில இருக்கீங்க, குப்பெல்லாம் உங்க மேல ஃபுல்லா கிடக்கு, குப்பையெல்லாம் விலக்கிட்டு அப்படியே மேல வரீங்க. நாங்க தயங்கி தயங்கி, சார் அது ஃபேக்கு குப்பை தானேன்னு. அவர் வந்து no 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 real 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 real. ஏங்க நாங்க என்னவோ ரியல் குப்பை போட சொன்ன மாதிரி, நாங்க ஃபேக்கு குப்பை தான். ஆனா அவர் ரொம்ப சின்சியரா real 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 real. But great experience, great experience. Rashmika வந்து little girl from Coorg to a pan Indian star, great achievement. Congratulations to her. DSP sir, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி, ரொம்ப சந்தோஷம் உங்களோட திரும்பி வேலை செய்யறதுல. அப்போ பார்க்கும்போது என்ன எனர்ஜி இருந்ததோ இப்போ இந்த போய்வா சாங் ரெக்கார்ட் பண்ணும்போதும் அதே எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. Thank you for giving us extraordinary music. Thank you so much. கண்ணா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, ஆனா ஒண்ணுன்னா வரேன் அடுத்த வருஷம்.
வட சென்னை 2 அப்படின்னு நம்ம டார்லிங்ஸ் கேட்டாங்க. நெக்ஸ்ட் இயர்னு சார் சொல்லியிருக்காரு. Okay done.
இவ்வளவு வருஷமா 2018ல இருந்து கேட்டுட்டே இருந்தீங்களா, அடுத்த வருஷம்.
ஓ
நிக்கித் பொம்மி சார் எங்க கேமராமேன். அவரை மாதிரி ஒரு கம்பேஷனேட் கேமராமேன் நான் மீட் பண்ணதே கிடையாது. பொதுவாக ஒரு ஷாட் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஷாட் செட் பண்றதுக்கு ஒரு டைம் டியூரேஷன் ஆகும். அது எவ்வளோ நேரம்னு நம்ம முதல்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்போம், அவங்க டைரக்டர் கேட்பாங்க, அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன் கேட்பாங்க, அவங்க போய் கேமராமேனை கேட்பாங்க, அப்புறம் கேமராமேன் கிட்ட இருந்து திருப்பி அந்த செய்தி நம்ம கிட்ட வரதுக்குள்ள அந்த பிரேக்கே முடிஞ்சிடும். ஆனா நிக்கித் சார் வந்து ஒரு ஷாட் முடிஞ்சா அவரே ஸ்ட்ரெயிட்டா கடகடன்னு என்கிட்ட வந்து sir 10 minutes, sir 15 minutes அப்படின்னு சொல்லுவாரு. ஆர்டிஸ்டை வந்து கம்ஃபர்டபுளா வச்சுக்கணுங்கிற ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாரு. Thank you so much for your compassion sir. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க. I'm very happy you did cinematography for this film. Thank you so much. எங்க ப்ரொடியூசர் சுனில் சார், அவர் இங்க பேசுவாருன்னு நான் ரொம்ப நினைச்சேன். அவரோட ஃபேன் நான், பயங்கரமா பேசுவார் அவரு. நிறைய பேர் பேச்சுல காமெடி இருக்கும், அவர் காமெடி தான் பேச்சு. சரி ஏதோ பயங்கரமா சொல்ல போறாருன்னு நான் வீட்ல இருந்து யோசிச்சுட்டே வந்தேன். அவர் எதுவுமே பேசல. சார் அங்கேயாவது பேசுங்க சார், தெலுங்கு ஈவெண்ட்லயாவது ஒரு 4 வார்த்தை பேசுங்க தயவு செஞ்சு. Rammohan sir, thank you so much for all your support. Sunil sir, you took care of us so well, you took care of my team so well. இந்த படம் இவ்வளோ பெருசா இவ்வளோ பிரம்மாண்டமா இந்த இடத்து வந்து சேர்ந்திருக்கிறதுக்கு நீங்க ஒரு முக்கியமான காரணம். ரொம்ப நன்றி சார். இந்த படத்துல என் கூட நடிச்ச இன்னும் கொஞ்சம் ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க இங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. Khushbu, Khelu, Divya. Sir, I still don't know their real name. படம் ஃபுல்லா என்னை கூட்டிட்டு போய் இதான் குஷ்பு, இதான் கேலு, இதான் திவ்யான்னு சொன்னாரே தவிர அவங்களோட ஒரிஜினல் பேர் என்னன்னு சொல்லவே இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது அவங்க பேர் என்னன்னு. ஸோ அவங்க இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. தோட்டா தரணி சார், நம்ம எல்லாம் திரையில பார்த்து வியந்த ஒரு ஜாம்பவான், அவருக்கு என்னுடைய நன்றி. ஜிம், அவருக்கு என்னுடைய நன்றி. ஒரு நல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் மீட் பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த படத்தோட assistant directors extraordinary team, super. எனக்கு எல்லாருடைய பேரும் தனித்தனியா தெரியாது, sorry. You all know I'm very bad with names already, but thank you so much. அப்புறம் சைத்தன்யா, எனக்கு எப்பெல்லாம் உடம்பு சரியில்லாம போயிடுதோ, இல்லை நம்மளை பத்தி ஏதோ ஒன்று நெகட்டிவா வருதோ, இல்லை நம்ம படம் ஏதோ ஒன்று நல்லா ஓடுச்சோ, பெரிய சக்சஸ் இருக்குதோ, குடுகுடுன்னு வந்து முதல்ல எனக்கு சுத்தி போடுவாங்க ஒரு மதர் மாதிரி. I am forever grateful for the love and affection you showed me. Thank you so much. 2000 என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட் நான் நடித்தேன், 25 வருஷம் அது. 2002ல என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆச்சு, 23 வருஷம் ஆகுது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டுலாம் வரல. நான் பாட்டு ஊர் சுத்திட்டு இருந்தேன். ஏன்னா டான்ஸ் கிளாஸ் அனுப்பி நான் டான்ஸ் எல்லாம் கத்துக்கல, ஃபைட் கிளாஸ்க்கு அனுப்பி நான் ஃபைட் எல்லாம் கத்துக்கல, நடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் போய் நடிக்கிறதுக்கெல்லாம் கத்துக்கல. சினிமாக்காக நேர்ந்து விட்ட ஆள் நான் கிடையாது.
சினிமாக்காக நேர்ந்து விட்டால் நான் கிடையாது. அப்படியே வந்தோம். அப்பா கேமரா முன்னாடி இழுத்துட்டு வந்தாரு. செல்வா சார் எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தாரு, ஒரு ஸ்டாரா மாத்தினாரு. ஆனா அதுக்கப்புறம் எங்க போகணும், என்ன பண்ணணும், இப்படி போ அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் இல்ல. இதான் ரூட்டு அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டு போறதுக்கு யாரும் இல்ல. ரொம்ப குழப்பமா இருக்கும். ஏன்னா எனக்கு வயசு 18 வயசு தான். ஒரு 25 வயசு, ஒரு 30 வயசுல இருந்தா ஒரு தெளிவு இருந்திருக்க முடியும். எனக்கு ஒரு 18 வயசு தான். திருடா திருடி, ஒரு திருவிளையாடல் ஆரம்பம், ஒரு பொல்லாதவன், ஒரு வேலையில்லா பட்டதாரி, இந்த மாதிரி மாஸ் கமர்ஷியல் படங்கள் இதுதான் உங்களுக்கு செட் ஆகும், நீங்க இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பேர் வந்து 3 மயக்கம் என்ன, ஆடுகளம், அசுரன், இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் படம் நீங்க பண்ணுங்க, பெர்ஃபார்மிங் ஆக்டர்ஸ் தான் கம்மின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பேர் வந்து யாரடி நீ மோகினி, உத்தம புத்திரன், திருச்சிற்றம்பலம், இந்த மாதிரி ராம் காம் ஃபேமிலி படங்கள் பண்ணுங்க, அந்த ரூட்ல தான் போகணும்னு சொல்லுவாங்க. அது அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அது தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. எதுல போறது? என் ஃபேன்ஸை நான் ரொம்ப அழகா குழப்பி வச்சிருக்கேன். என்கிட்ட இருந்து எப்ப இருந்து என்ன வேணா வரும். அத குழப்பமே இல்லாம அவங்க கிளியரா புரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு பாதை காட்ட இல்லைன்னாலும், யாரு கையை பிடிச்சி கூட்டிட்டு போக இல்லைன்னாலும், நமக்கு நம்மளே ஒரு பாதையை போட்டுக்கிட்டு அதுலதான் போய்கிட்டே இருக்கோம். சைக்கிள் ஓட்டுற மாதிரி சைக்கிள் உடனே ஓட்டிட முடியாது. கீழே விழுந்தா முட்டி செராயும், அடிபடும், ரத்தம் வரும். முட்டி செராஞ்சது, அடி பட்டுச்சு, ரத்தம் வந்தது. ஆனா யாரும் இப்படி போன்னு என்ன காட்டுறதை விட நமக்கு நம்மளே கிரியேட் பண்ணிக்கிற ரூட் தான் நமக்கு கரெக்டா இருக்கும். யாரும் போகாத ரூட்ல போவோம், நம்மளே அதை ரெடி பண்ணிக்குவோம். யாரும் நமக்கு வழி காட்ட தேவையில்லை. எப்பெல்லாம் அப்படி குழம்பி போய் வழி தெரியாம இருட்டுல முழிக்கிறனோ, மேல இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கை வந்து என் கையை பிடிச்சு அப்படியே கூட்டிட்டு போகும். அப்ப என்னோட ரசிகர்கள் ஒரு ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சு எனக்கு வெளிச்சம் காட்டினாங்க. நீங்க என்னை பத்தி எவ்வளவு வேணா வதந்திகளை பரப்புங்க, என்ன வேணா நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒரு ஒரு வாட்டியும் என் படம் ரிலீஸ்க்கு 1.5 மாசம் முன்னாடி ஒரு நெகட்டிவ் கேம்பெயினை ஏற்படுத்தி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அந்த கண்ணுக்கு தெரியாத கையும் என் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன். தம்பிங்களா, கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா.
இந்த உளுலாங்கட்டி சர்க்கஸ்லாம் வேணாம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் என் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, 23 வருஷமா என் கூடயே வந்த என் கம்பானியன்ஸ், என்னுடைய வழித்துணை. நீங்க சும்மா ஒரு 4 வதந்திய பரப்பி இத காலி பண்ணிடணும்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது.